நம்ம இன்னைக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச இனிப்பு போலி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக போலி மைதா மாவில் செய்வோம்ல, இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான முறையில் கோதுமை வச்சு பண்ண போகிறோம். கோதுமை வச்சு thengai poli எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபீஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவில் செய்கிறதுனால டேஸ்ட் மாறுபடுமான்னு யோசிக்காதீங்க, கண்டிப்பாக மாறுபடாது, ரொம்பவே tasty யாக இருக்கும். இப்போ 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்தாச்சு. இது கூடவே 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம மஞ்சள் தூள் எதுக்காக சேர்க்குறோன்னா நல்ல ஒரு கலர் கொடுக்கும், அதுக்காக தான். நீங்கள் ஃபுட் கலர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது மஞ்சள் தூளுக்கு பதிலாக 2 பிஞ்ச் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து சாஃப்டான மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. நம்ம சப்பாத்திக்கெலாம் மாவு பிசைவோம்ல, அதை விடவே நல்லா சாஃப்டாக இருக்கணும், அந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. மாவு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மறுபடிக்கும் நல்லா பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சதுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு வச்சுருங்க. மாவு இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இது மூடி போட்டு மூடிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊற வச்சுருங்க. ஓகே, இது ஒரு உரமாக இருக்கட்டும். அடுத்து நம்ம பூர்ணம் தயார் பண்ணலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 1.5 கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நான் டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மல் தேங்காய் துருவல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 2-3 ஏலக்காய் சேர்த்துட்டு 3/4 கப் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நுணுக்கின வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் கிரைண்ட் பண்ணிக்கலாம். இன்னொரு பக்கம் அரை மணி நேரம் ஆயிருக்கு, மாவும் நல்லா ஊறி இருக்குது, பூர்ணமும் தயாராக இருக்குது, மாவும் தயாராக இருக்குது. இப்போ நம்ம போலி செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு நம்ம சப்பாத்தி திரட்டுவோம்ல, அந்த பூரிக்கட்டையில் வச்சு லேசாக மாவு தூவிட்டு இந்த மாதிரி டேப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன்ல, அதே மாதிரி பண்ணிக்கோங்க. நான் கோதுமை மாவு தான் தூவியிருக்கேன், கொஞ்சம் கூட மைதா மாவு யூஸ் பண்ணல. இந்த மாதிரி நல்லா பரத்தி விட்டதுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்சுருக்க பூர்ணத்துலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. போலி நீங்கள் இந்த மாதிரி பெரிய சைஸாகவும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா சின்ன சைஸாகவும் பண்ணலாம். பூர்ணத்தை வச்சு நல்லா இந்த மாதிரி தட்டிட்டு சுற்றி இருக்க மாவை நல்லா இந்த மாதிரி மூடி விட்டுருங்க. மூடிட்டு டைட்டாக இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் பூர்ணம் வெளியில் வராமல் இருக்கும்.
இப்போ கை வச்சு நல்லா இந்த மாதிரி தட்டிக்கோங்க. கையில் மாவு ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக வரமாவு தூவிட்டு நல்லா இந்த மாதிரி தட்டிக்கோங்க. உள்ளங்கை வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தீங்கன்னாவே நம்மளுக்கு எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி வரும். பாருங்கள், இந்த மாதிரி. உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நம்ம சப்பாத்தி திரட்டுவோம்ல, அந்த கட்டை வச்சு திரட்டிட்டு கூட பண்ணலாம். லேசாக வரமாவு தூவி தூவி நம்ம டேப் பண்ணிகிட்டே இருக்கணும். உள்ளே இருக்க பூரணமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும். அதே மாதிரி ஓரங்கள் ரொம்ப மொத்தமாக இருக்கக்கூடாது, ஓரங்களும் நல்லா சமமாக இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திரட்டினதுக்கப்புறமா இந்த போலியை சுட்டு எடுத்துடலாம். நீங்கள் இந்த மாதிரி வரமாவு தூவியும் தட்டலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணியும் தட்டலாம். நான் அதிகமாக நெய் எண்ணெய் யூஸ் பண்ண வேணான்னு இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ டவா நல்லா சூடாயிருச்சு. அதில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க போலியை இந்த மாதிரி சேர்த்துட்டு ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு முழுமையாக வெந்ததுக்கப்புறமா வெளியில் எடுத்துருங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் ஹை ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுட்டு மறுபடிக்கும் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிடுங்க. இப்போ ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமுமே கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், போலி நல்லா வெந்திருக்கு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவுலையும் நம்ம போலி செஞ்சு எடுத்துடலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல் பெரிய சைஸ்லேயும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன சைஸ்லேயும் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் சமைக்க ஆரம்பிக்கும் போது சின்ன சைஸ் போலியை செஞ்சு பாருங்கள். நல்லா பழகுனதுக்கு அப்புறமா பெரிய சைஸில் பண்ணலாம். சின்ன சைஸ் போலி பண்ணுறதுக்கு பூர்ணமும் அந்த மேல் மாவும் சின்ன சின்ன சைஸாக எடுத்துக்கோங்க. மேல் மாவு பூர்ணம் ரெண்டுமே ஒரே சைஸில் இருக்கணும். அப்போ தான் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணும்போது கரெக்டாக வரும். இப்போ எல்லா மாவுலையும் போலி செஞ்சு எடுத்தாச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் கோதுமை வச்சு போலி செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லோரும் என்ஜாய் பண்ணி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.